வணக்கம், vizhupuramத்திலிருந்து lavanya vijay, danam creations வந்து பேசுகிறேன். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு புதிய விதமான ப்ராடக்டை அறிமுகம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் எத்த வரைக்கும் எனக்கு தந்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நிறைய நம்ம கிளாஸஸ் எடுத்திருக்கோம். டால் மேக்கிங், ஃப்ளவர் மேக்கிங், தோரணம் சொல்லிட்டு நிறைய கிளாஸஸ் எடுத்திருக்கோம். எல்லாருமே எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல ஆதரவு கொடுத்தீங்க. நிறைய பேர் கற்றுக்கிட்டு நிறைய தொழிலும் செஞ்சுருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி ஒரு புதிய முயற்சியாக மூலிகை சானிட்டரி napkins அப்படின்ற ஒரு புது ப்ராடக்ட் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். இதுக்கும் உங்களுடைய மேலான ஆதரவை தரணுன்றது கேட்டுக்கிறேன். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ப்ரீ மெச்சூர், அதாவது பருவம் வந்து அந்த ஏஜில் அடையாமல் அதுக்கு முன்னாடியே பருவம் அடைகிறாங்க இல்லையா, அந்த பெண்களுக்கு இப்போ நிறைய ப்ராப்ளம்ஸ். அதுதான் ஃபோர்த்து ஃபிஃப்த்லேயே ஒரு குழந்தைங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. அது மாதிரி பிரச்சனைகள், அடுத்தது வந்து நீர்க்கட்டிகள், அடுத்தது வந்து அரிப்பு, வெள்ளைப்படுதல், கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வந்து பீரியட்ஸ் அப்போ வர்ற வயிற்று வலி, இது போன்ற நேச்சுரலாக ஏற்படுற பல பிரச்சனைகளுக்கு காரணம் இன்றைக்கி நம்ம வாழுற வாழ்க்கை முறை, உணவு முறை எல்லாமே எடுத்துக்கலாம். எதுவுமே நமக்கு பியூர் இல்லை, எல்லாமே நமக்கு எல்லாமே கலப்படமாக தான் நமக்கு கிடைக்குதுன்றது தெரியும். ஸோ நம்ம இதுக்கு எல்லாத்துக்கும் மாற்று என்ன அப்படி ஒரு தீர்வுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பழைய காலத்துக்கு திரும்ப போகணும். ஸோ அந்த காலத்தில் நம்ம யூஸ் பண்ண மாதிரி கிளாத் யூஸ் பண்ணுற வசதிகள் வந்து இப்போ கிடையாது. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும், மற்றும் இல்லாமல் அந்த நம்ம வெயில் படாத இடத்துலையும் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அதுக்கு மாற்றாக ஏற்படுது தான் இந்த பருத்தி துணியினால் நெய்யப்பட்ட மூலிகை சானிட்டரி napkins. இதில் என்ன நமக்கு பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, இதில் முக்கியமாக 3 விதமான மூலிகைகள் கலந்துருக்கும். அது ஃபுல் அண்ட் ஃபுல் பியூரான காட்டனில் இருக்குது. இது நம்ம ரொம்ப யூஸ் பண்ணுறப்ப ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் நிறைய நமக்கு பாதுகாக்க முடியும். ஸோ இதையெல்லாம் உங்கள்கிட்ட எதுக்காக ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, இதை நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம், நல்லா கொடுத்துருக்கோம், நிறைய பேர்கிட்ட ஃப்ரீயாகவே கொடுத்து ட்ரையல் பார்த்துருக்கோம், நாங்களும் யூஸ் பண்ணியிருக்கோம், நல்ல ஃபீட்பேக் கிடச்சிருக்கு. ஸோ இந்த பலனை எல்லாருமே அனுபவிக்கணும். இப்போ ஒரு குழந்தை பூ பெய்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வருங்காலத்தில் இனிமேட்டு அந்த கடையில் விற்கிற napkins எல்லாம் கடையில் வந்து herbal னு சொல்லி கூட கொடுக்குறாங்க. பட் எல்லாமே நிறைய பிளாஸ்டிக்காக இருக்குது. பட் நம்ம தயார் பண்ணுறது நம்ம கையிலேயே தயார் பண்ணுறதுனால ஒரு சாதாரண தையல் மிஷின் இருந்தாவே போதும், நம்ம napkin தயார் பண்ணலாம். ஸோ இதில் 2 விதமான ஆப்ஷன் இருக்குது. ஒன்று உங்களுடைய ஓன் யூஸ்க்கு செஞ்சுக்கலாம், அல்லது நீங்கள் இதை business ஆக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். business னால் நான் பெரிய பெரிய கடைக்கு போகணும், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும்னு யோசிக்காதீங்க. முதல்ல நம்ம சுற்றி இருக்க ஒரு 10 வீட்டுக்கு கொடுங்க, ஃப்ரீயாக செஞ்சு கொடுங்க, அவங்க ஃபீட்பேக் கேளுங்க, திரும்ப செய்யுங்க. ஸோ 2 ஆப்ஷன், நம்மளுடைய ஓன் யூஸ் ஒன்று, அடுத்தது நம்மளுடைய business பர்பஸாக கன்வெர்ட் பண்ணலாம். ஸோ இதுக்காக நான் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு training கொடுக்க போகிறோம். அதை வந்து கூடிய சீக்கிரத்தில் கொடுக்க போகிறோம். ஸோ யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9843968535. ஸோ இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய நேமும் பிளேஸும் உங்களுக்கு என்ட்ரு பண்ணிக்கோங்க. நம்மளுடைய கிளாஸ் வந்து கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மற்ற கிளாஸ் மாதிரி கிடையாது, ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான கிளாஸு. எல்லாரையுமே என்கிட்ட வரவங்க எல்லாருமே என்ன வேலை இருக்குன்னு கேட்டு வருவாங்க. பட் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நான் உங்களுக்கு வேலை தரலை, நீங்கள் வந்து 4 பேருக்கு வேலை கொடுக்குற முதலாளியாக மாறுங்க அப்படின்றது தான் ஒவ்வொரு தடவையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த தடவையும் அதான் சொல்லியிருக்கேன், உங்களை ஒரு முதலாளியாக ஆக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். ஸோ நிறைய பேர் வந்து கற்றுக்கோங்க, நல்ல பலன்கள் அடையுங்க. Thank you.